தம்பி எப்படியும் பாண்டி மீனா முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு தெரியத்தான் போகுது இந்த விஷயத்த மறைச்ச மாதிரி இன்னும் எதை எல்லாம் மறைச்சிருப்பேன்னு ஒரு வார்த்தை அவங்க கேட்டுட்டாங்கன்னா நான் என்னப்பா சொல்றது இதுல ஐயாயிரம் ரூபாய் படம் இருக்கு வீட்டுல வேற பணம் இல்ல இந்த செயின் மூணு பவுனுக்கு மேல இருக்கும் இத வித்து எடுத்துக்கங்க மூணு பவுன் சொல்ற நான் என்ன தெராசும் படிக்கலுமா வச்சிருக்கேன் நிறுத்தி பாக்குறதுக்கு சரி வந்த வரைக்கும் லாபம் விட்ட மச்சான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கறேன் இந்த காரணத்தை கொண்டும் அவ முடிவு அவ கிட்ட சொல்லிறாதீங்க அவ நிம்மதியாத்தான் வாழலை நிம்மதியாச்சும் சாகட்டும் ஏன் பசுக்கி நீ எற போட்டுகிட்டு இருக்கிற வரைக்கும் உன் வழக்கி நான் குறுக்க வாழவே மாட்டேன் வா தம்பி மூவாயிரத்து ஐநூறு உங்க மச்சா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கி இருந்தாரு அதை உங்ககிட்ட வாங்கி சொல்லி எடுத்து கொடுத்திருக்காரு இப்ப என்கிட்ட பணம் இல்லையே ஐயோ

என்னை வெறுத்து ஒதுக்கிட்ட ஆனா என் மக இருக்கிற வரைக்கும் ஆகுது அவ சந்தோஷத்துக்காக அவ முன்னாடி நாம ரெண்டு பேரும் உன்ன மாதிரியே பேசிக்குவோம்ப்பா உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன் அக்கா உன் கூட பேசாம நானும் சந்தோஷமா இல்லை என்ன மன்னிச்சிரு இனி எப்பவும் போல நான் உன் பேசுறேன் மாமா சேகிரமா வந்திருக்கீங்களா? என்னமோ தெரியல மாமா. இந்த பெல்ல செத்தநேரம் கூட உங்களு பேச்சையால இருக்கவே முடியல. நான் தான் சொல்றேன் பாப்பா. நானும் அக்காமு திருப்பத்தூர் தாலுகா ஆபீசில போய் கையில்து போட்டு உடனே வந்திரறமா. வாണ്ടി மீனா தரையunta துண்ட எடுத்து வைக்க சொன்னல்ல. ஏங்க இது வந்துட போ. மறந்தட்டே.

சீனா தானா விட்டு வாங்கினா எனக்கு தெரியாம போயிடுமா சொல்லிட்டு போனா சரி நாளைக்கு உன் பணம் கடை தேடி வரும் பேச்ச நம்பி போன அவனை என்ன செய்ய எனக்கு தெரியும் ஓ

மாமா. மாமா, என்னதான் நீங்க என்கிட்ட இத மறைச்சாலோ ஒரு நாளைக்கு எனக்கு தெரியாமலா போயிட போகுது காலையில அப்ப என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க

அந்த தண்ணி போட்டத பத்தி கேக்குது புரியுதா ஒண்ணு இனிமே நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லு இல்ல ஆம்பளை சிங்கமா என்ன மாதிரி நான் குடிக்கிறத விட மாட்டேன்னு சொல்லு அதை விட்டுட்டு பொம்பளை மாதிரி அழுகிறிய அது ஏமா

என் பொழப்ப நானே கெடுத்துக்க நான் என்னை இழிச்ச வாயினா அந்த புள்ள உசுரோடு இருக்கிற வரைக்கும் தானே நீ எனக்கு சில்ற தருவே என்ன என்ன மச்சான் சில்ற நீங்க செஞ்ச நல்ல காரியத்துக்கு என் சொத்தையே வேணும்னாலும் தருவேன் இப்போ எனக்கு தேவைப்படாது வா போய் சாப்பிடலாம் ஏண்டி நான் படுக்க போறேனே சாப்பிட்டானா இல்லையா கையை கழுவுனியா இல்லையா கழுவுனே அப்ப சாப்பிட்டுருப்ப அப்ப படுப்போம் ஆ யாரு நீ

உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் சொல்லுங்க நமக்குள்ள நடக்கிற இந்த சில்ற வியாபாரம் எனக்கும் கட்டுப்படி ஆகல பாவம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதனால ஒரே அடியா மொத்தமா வியாபாரம் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் உங்களுக்கு கொடுக்கிறதுக்கு என்கிட்ட இனி எதுவுமே இல்ல இந்த வீட்டையே உன் வயலையும் தவிர அப்படித்தானே இந்த வெத்து பத்திரம் ரெண்டையும் என் பேருக்கு எழுதி கொடுத்துரு அப்புறம் உனக்கு தொல்லையே இல்ல நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன் இன்னும் ஒரு வாரமோ பத்து நாளோ பாப்பாவோட கதை முடிய போகுது அவளை அனுப்பி வச்சிட்டு நீங்க கேட்டபடி இந்த வீட்டையும் வயலையும் உங்களுக்கு எழுதி வச்சிட்டு கட்ன வேட்டியோட நான் இந்த ஊரை விட்டு போயிடுற மச்சா அடைச்சா கையெடுப்பா ஒரு நாள் கூட என்னால பொறுக்க முடியாது திருப்பத்தூர் நாகராஜன் கிட்ட விலையெல்லாம் பேசி அட்வான்ஸ் கை நீட்டி வாங்கிட்டேன் ஏன் நானே கிட்ட போயிரு வேணா என்கிட்ட கெஞ்சது பாரு கெஞ்சிப்பாரு மனசெறிங்க ஒரு வேளை டைம் கொடுத்தாலும் கொடுக்கலாம் இந்தா வேணா அப்படியே போடுப்பா பிரச்சனைகள் இருக்குப்பா புடியா இந்தா போடுப்பா ரொம்ப தேங்க்ஸ் பா நீவே இருக்கிறியா உன்ன தாண்டி அரும தம்பியோட தான் இருக்க போறேன்னா நீ இங்கேயே இருக்கலாம் நான் உடனே புறப்படுறேன் இல்ல ஏன் கூட வர்றதுனாலும் வரலாம் உனக்கு சேலையை மாத்திக்கிற டைம் தான் கொடுப்பேன் என்ன சொல்ற சேலையை மாத்திக்கிறேங்க நீதாண்டி பொம்பளை பூவோடையும் பொட்டோடியும், புரிசம் பின்னால ஒரு பொணமா போறதா இல்ல கூட பிறந்தவளுக்காக

நீங்க மாத்திட்டாங்க மாப்பி பாது கையெடுத்து மாப்பிள்ள என்ன கொல்லாதீங்க மாப்பிள்ளை யாராலையும் திருத்த முடியாது என்ன என் பொண்டாட்டி வள்ளிக்கு என்ன திருத்திட்டா வெக்கத்தை விட்டு சொல்றேன் அவ கால்ல விழுந்துட்டு இப்ப நான் புது மனுஷனா வந்திருக்கேன் மாப்பிள மச்சான் ஆமா மாப்பிள இந்த வீட்டோட நல்லது கெட்டதுல எனக்கும் பங்கு இருக்குங்கறத நான் உணர்ந்துட்டேன் என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள என்ன அப்படி அப்படிலாம் சொல்லாதீங்க